என் பேர் ரவிச்சந்திரன். என் ஊர் வந்து செய்யூர். நான் வந்து தாம்பரம் பிரான்ச்சில் ஹோண்டா டியோ வந்து வண்டி ஒன்று எடுத்தேன்.
இந்த வண்டி தான் அது.
இந்த வண்டி தான். இந்த வண்டி எடுத்து டியூ ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டேன். அங்கே எனக்கு ஃபினான்ஸ் போட்டவங்க அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஒரு மாதம் பெண்டிங் இருக்கும்போது அட்வான்ஸாக வந்து க்ளோசிங் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ க்ளோசிங் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆகுது. இப்போ வந்து எனக்கு வந்து பெனால்ட்டி அமௌண்ட் இருக்குது, பதினாறு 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 சில்லறை இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஒன்றரை மாதமாக ஃபோனை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுற எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் சார், எதுக்கு சார் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை சார் அப்டேட் தான் கேட்குறோம், நாங்கள் மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தவிர திரும்ப ரிப்ளை எனக்கு யாரும் பண்ணல. இன்றைக்கே எனக்கு ஃபோன் வருது. ஃபோன் பண்ணி அந்த சார்கிட்ட கேட்கும்போது நான் அவரு என்ன சொல்றாரு, சார் என்ன சார் அப்டேட் சொல்லுங்கள், நாங்கள் நீங்கள் சொல்கிற அப்டேட் நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் சார் நான் ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டேன், நீங்கள் அப்டேட் பண்ணி எனக்கு ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு. சரிங்க சார்ன்றாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ரிப்ளை வரைக்கும் வரல. ஃபினான்ஸை க்ளோஸ் பண்ணவனுக்கு எதுக்கு பெனால்ட்டி அமௌண்ட் வருது? ஃபினான்ஸு நேம் வந்து கோட்டாக் மகேந்திரா. அந்த ஃபினான்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஃபினான்ஸும் இப்படி தான் பண்ணுது. நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு வருஷம் ஒன்றரை மாதம் ஒன்றரை ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பெனால்ட்டி அமௌண்ட்டுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதை க்ளோஸ் பண்ண சொல்லி தான் கட்டிட்டு போனேன் சேர்த்து. அப்போ இருக்கும்போது எனக்கு நான் நான் ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் அப்படின்னு தான் இருந்திருக்கும். நான் சேர்த்து கட்டிட்டு போகிறேன். எனக்கு பத்து நாள் என்ஓசி வரும்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் வரல. ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த மேடம் நான் வேலையை விட்டு நின்ட்டேன் அப்படின்றாங்க. எனக்கு கால் பண்ணுறது பூரா கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணுறாங்க. அவங்க ஃபோனை கூட சார் வண்டி டியூ கட்டல, பெனால்ட்டி அமௌண்ட் கட்டல அப்படின்னா நாங்கள் வண்டி சீஸ் பண்ணுவோம். வண்டி டியூவை முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் எதுக்கு எனக்கு பெனால்ட்டி அமௌண்ட் வருது? நான் டியூ ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக எடுத்து செக் பண்ணுங்க சார். நான் ஒரு மாதம் கூட தள்ளி கட்டல, டேட்டு மட்டும் தான் தள்ளி கட்டினேன். அந்த பெனால்ட்டி மட்டும் டே நான் வந்து ஆன்லைன் தான் போடுறேன். ஒரு நாள் தள்ளி கட்டினா அதுக்கு என்ன பெனால்ட்டியோ ஆன்லைனில் காமிச்சு தான் நான் சேர்த்து கட்டியிருப்பேன். எனக்கு காமிக்கல, டியூ அமௌண்ட் மட்டும் காமிச்சு நான் கட்டிட்டேன். லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணுறப்போ இந்த பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு தான் நான் கேட்குறேன், க்ளோசிங் அமௌண்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவங்க மேனேஜரை கேட்டு சொல்கிறேன்ட்டு மேனேஜரை கேட்டுட்டு திரும்ப சொல்கிறாங்க க்ளோசிங் அமௌண்ட்டு. அந்த க்ளோசிங் அமௌண்ட் நான் கட்டிட்டேன். கட்டி முடிச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து எனக்கு பெனால்ட்டி அமௌண்ட்டு கேட்குறாங்க. எப்படி கட்ட முடியும்?